தீர்த்துக்கிட்டேன். வீட்டில் இவங்க இருக்கக்கூடாது, அந்நியர்கள் வெளியூர்லேருந்து வந்து நின்று ரொம்ப அட்ராசிட்டி பண்ணுறாங்க, இதை ஏற்றுக்கிட முடியாதுன்ட்டு ரெஜாக்கு தானங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு.
ம்.
அங்கே போனால் அங்கே வந்து கரையூர் தெரு பஞ்சாயத்து சம்மந்தமாக கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அதில் உட்காந்துட்டார்.
ரெஜாக்கு கொடுத்ததுல ஏதோ அரசியல் பின்புலம் எதுவும் இருக்கா?
ஒன்றும் கிடையாது. என்ன சொல்லி அவர் அழகாக எழுதியிருந்தார், அவர் சுயமாக எழுதியிருந்தார்.
தூண்டுதல் இருக்கா?
இது என் மாமனாருக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் உண்மைதான். போன வாட்டியே நான் வந்து இந்த என் வீட்டில் ஏன் வச்சு பேசுகிறீங்கன்னு கேட்டேன், என்னையும் அடிக்க வந்துட்டாங்க. என்ன எனக்கு இது வந்து தொந்தரவாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது, வீட்டில் நிம்மதி இல்லை, அதனால் இவங்க என் வீட்டுக்கு வர்றதை வந்து நீங்கள் வந்து தடுத்து இவங்களை வெளியேற்றுங்கன்ட்டு தான் அவர் கொடுத்துருந்தார். அங்கே போனால் போலீஸ் அங்கே உட்காந்துட்டு 2:30 மணிக்கு, நம்ம 1 மணிக்கு போனோம், 2:30 மணிக்கு வந்தார். யார் இன்ஸ்பெக்டர் பசிக்குதுன்ட்டு வந்து உட்கார்றாரு. உட்கார போகும்போது மனுவை படிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஹாஜா மைதி என்ன பண்ணியிருக்கிறாப்புல, இந்த கவுன்சிலராக இருக்கிறார்ல 19வது வார்டில், அவர் மனைவி கவுன்சிலராக இருக்குது.
அவர் கவுன்சிலர் இல்லை, அவர் மனைவி.
அவர் என்ன பண்ணுறாரு, நான் இதுக்கு முன்னாடி 2 சிட்டிங்கில் நான் தான் உட்காந்து பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசினார். பேச போகும்போது இன்னைக்கு உள்ள பிரச்சனையில் நீ பேசினியாப்பா, வந்தியாப்பா, உன்னை அல்லாமல் எப்படிப்பா அவங்க வந்தாங்க, நீ பேசியிருந்தா?
அது கேட்குறியா நீங்கள்?
ஆமாம் நான் கேட்குறேன், உன்னை எல்லாமே ஏன்ப்பா வந்தாங்க, அப்போவே தெரியல. நீ வந்து இதில் அரசியல் நீ பண்ணுற, இங்கே வந்து நாங்கள் அரசியல் பண்ணுறேன்னு சொல்கிற. கடைசியாக நீ வந்து என்ன பண்ணுறன்னா, அவர் நூறுதிங்கிறவர் வந்து என் காலை பிடிச்சார். வீட்டில் இருக்க போகும்போது அடித்தது தப்பு தான் காக்கா, காசை வாங்கி தந்துருங்கன்ட்டு. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நீங்கள்லாம் அவரை மிரட்டி அடித்ததுனால அவர் அப்படி நான் அடிக்கலைன்னு சொல்கிறார் என் மகன். அப்படி மாறி போச்சு.
ஓ ஓ காவல் நிலையத்தை சொன்னார் அதே மாதிரி.
அவர் சொல்லிவிட்டார். அப்போ தான் நான் கோவப்பட்டு எழுந்துருச்சு, என்னையா பேசுகிற நீ, என்னையா பேசுகிற நீ, எப்படி பேசுறது, உண்மையை பேசு, அல்லாஹ் மீது ஆணையிட்டு பேசு, என்ன பேசுறது?
ஆ ஆ ஆ ஆ.
நான் குரல் உயர்த்தி பேசினேன். அப்போ இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லிட்டார், நான் சாப்பிட போகிறேன், நான் 6 மணிக்கு வரேன், அதுக்கு பிறகு வாங்கன்ட்டார். இதுக்கிடையில் அங்கே நடந்த தள்ளுமுள்ளில் இவருக்கு ப்ரெஷர் ஏறி போச்சு முனாஃபுக்கு.
ஓ
ஏறினவுடனே உடனே ஜிஹெச்சுக்கு போனோம். ஜிஹெச்சுக்கு போனால் 90க்கு 180 இருக்குது. சரின்ட்டு படுக்க போட்டானுவோ. அதுக்கு பிறகு
முனாஃபாக்கா ஆஸ்பத்திரியில் படுக்க வச்சதை நீங்கள் தான், நீங்களும் அஸ்லம் குற்றச்சாட்டு பொதுமக்கள் சொல்கிறாங்களே,
போனோம் நாங்கள்.
பாதிக்கப்பட்டவங்களும் சொல்கிறாங்க, பொது வெளியிலையும் பேசுகிறாங்களே.
அவர் ப்ரெஸ் ஏங்க கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய டாக்டரையும் நர்ஸும் நம்ம சொல்கிறதை கேட்பாங்க, அங்கே உள்ளதை எழுதுவாங்களா?
ஆ.
போன உடனே என்ன பண்ணுறாங்க, அவர் சாப்பிடாம இருந்துருப்பார் பாருங்க.
ஓ.
காலையில் போட வேண்டிய டேப்லெட்டை போடலை, ப்ரெஷர் ஏறி போய் 90க்கு 180ன்னொடனே படுக்க போட்டாங்க.
ம்.
உடனே தயிர் அவருக்கு ப்ரெஷர் ஏறி போச்சு. ஏறி போனோடனே படுக்க போட்டாங்க. அங்கே இருந்தவங்க என்ன பண்ணாங்க, வக்கீல், இவர் வக்கீலை பார் அசோசியேஷனில் இருக்கிறோன்னா பார் அசோசியேஷனுக்கு தகவல் தந்துட்டாங்க.
ஓ. ஓ.
அங்கேருந்து ஒருத்தர் ஜீவாண்டு வந்தார். அவர் சொல்லிட்டு போயிட்டார், இது நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள்லாம் பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு அவங்க பண்ணாங்க.
ம்.
நம்ம இவருக்கு சப்போர்ட்டுக்கு போனால் தானேங்க அவருக்கெல்லாம் இந்த உதவியெல்லாம் செய்யணும். நம்ம பணத்தை அடிச்சுட்டாங்களே ஏகம் கேட்டு போனால் தான் நம்ம வந்து நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுக்கெல்லாம் உடன்படலாம். நம்ம எப்படி இதை சுமூகப்படுத்தி விடணும்னு போனால் கடைசியில் ஆஜா மைதி என்ன பண்ணிட்டாரு, இந்த பண்ணி அவனை மிரட்டி பொய் சொன்னோன்னே இந்த 12 லட்ச ரூபா கிடைக்கிறதையும் தாமதப்படுத்தி விட்டு போலீஸ் கேஸ் ஆக்கி என்ன கொண்டு போய் ஒரு அரசியல் பண்ணி அதில் வந்து அவருடைய டார்கெட்டை எல்லாத்தையும் நீங்கள் பதிவு லைவ் பண்ணீங்க. அதில் பார்த்தீங்கன்னா அஸ்லமை டார்கெட் பண்ணி அஸ்லமை டேமேஜ் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தை தவிர அவர்கிட்ட இல்லை. ஏன் இதை சொல்கிறேன்னா அவர் பேச்சையும் தெரியும். கடந்த ஜனவரி மாதம் என்ன பண்ணாங்க, 19வது வார்டில் அந்த மேற்கு நகரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கிழக்கு நகர நிர்வாகிகளோட சேர்ந்து செயல்படுறவங்க ஒரு கூட்டம் போட்டாங்க, வளர்ச்சி கூட்டம்னு.
ஆமாம்.
அந்த கூட்டத்தில் இவர் மனைவி சார்பாக இவர் போய் கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டதை எல்லா சமூக ஊடகங்கள்லையும் வந்துச்சு. அதில் ஒரு பையன் என்ன பண்ணியிருக்கிறான், அந்த கருத்து ஊட்டம் போடுவானுல்ல, அதில் இந்த ஆஜா மைதீன் திமுகவில் சேர்ந்து விட்டார்னு எவனோ போட்டிருக்கான்.
ம்.
அதுக்கு இவர் முதிர்ச்சியான ஒரு தேசிய கட்சியுடைய நகர செயலாளர் இருக்கிறவருக்கு எந்த பக்குவமும் இல்லாமல் நகரக்கழக பொறுப்பாளர்களுக்கு பொத்தாம் பொதுவாக சாடி 3 ஆடியோ ஒன்று போட்டு விட்டார் சமூக ஊடகத்தில்.
ஓ!
அதுக்கு என்ன பண்ணோம், நாங்கள் எல்லாம் அந்த ஆடியோவை கேட்டுட்டு நறுக்கு நறுக்குன்னு கேள்வி கேட்டிருந்தோம். ஊரில் அமைதி நிலவுது, அந்த மத பிரச்சனை வருதுன்னு இப்போ கிளப்பி விட்டுக்கிட்டு அவர் பாட்டுக்கு இல்லாதது போல சொன்னார். அதுக்கு பதில் கொடுத்தேன் எழுத்துப்பூர்வமாக, இதுவரையும் பதில் தரல. அதுலேயும் மேற்கு நகர பொறுப்பாளர் மேலே தான் கண்ணி வச்சார். என்ன இவர் அரசியல், அதாவது கட்சி அறிவிச்சிருச்சு, எங்கே துணை சேர்மன் கம்யூனிஸ்டுன்ட்டு, நாமினேட் பண்ணுறதுக்கு கூட ஆள் இல்லை. இந்த எஸ்எஸ் அஸ்லம் நாமினேட் பண்ணி முன்மொழிஞ்சு பின்மொழிஞ்சு பொண்டாட்டியை முன்மொழியை வச்சு காக்கா மோகனை பின்மொழியை வச்சு ஆள் இல்லாத உனக்கு செஞ்சவருக்கு நீ எதிராக நடந்துக்கிட்டு இருக்கிற.
அப்போ அஸ்லம் தான் துணை இருந்தார்.
என்ன அது மட்டும் இல்லை, நீ ஏதாச்சும் அரசியல் பண்ணுறிய, அரசியல் நான் சாதகமான அரசியல். இந்த பாருங்கள், சைனாங்குளத்துக்கு ஒதுக்கு நான் பணம் இதுவரை செய்தி நடந்துச்சா கேட்டாங்களா? நீ அந்த அரசியல் பண்ண ஆரோக்கியமான அரசியல். தம்பி மளிகையிலேருந்து நேராக பாருங்கள், ஒரு ரோடு இருக்குது. யார் நம்ம முன்னாள் தலைவர் மணியாட்டி தாஜுதீன் ஆக்கா வீடெல்லாம் அந்த இது ரோடாக இருக்கா பார்த்தீங்களா? ஒரு மையத்து இதுக்கு போகல, எல்லாம் கீழே விழுவுறாங்க. அதே போல் நம்ம அந்த காங்கிரஸ் தலைவராக இருக்கிறார் தமிழ் வீட்டோடு நேராக புதுக்குடிக்கு போகுது பாருங்க ஒரு ரோடு, அது பள்ளமாக கிடக்கு. இதெல்லாம் இந்த 4 வருஷத்தில் செஞ்சுருந்தா நீ பண்ணுற ஆரோக்கியமான அரசியல். நாத்த அரசியல் பண்ணுற, வெளியூர்லேருந்து வந்தவங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ஒன்றால் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய காசு கிடைச்சிருந்தா நம்ம மட்டும் அந்த 9 பங்குதாரிக்கும் எடுத்துக்கிட்டு போயிருப்பானுவோம். அடுத்த பேமெண்ட்டுக்கு ஏதாச்சும் பேசியிருப்போம். எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சுவராக்கி நீ அரசியல் பண்ணிட்டு நாங்கள் அரசியல் பண்ணணும்னு சொல்கிறியப்பா, உனக்கு அல்லா பார்த்துக்கிட்டு இருக்கலாம். என்ன அல்லாட்டே ஒப்படைச்சிடுறோம். என்ன நீ நாங்கள் அரசியல் பண்ணோன்னா இது இப்போ நான் சொன்னதில் ஏதாச்சும் பொய் இருந்தால் வந்து நியமி நம்ம சாப பரிமாணம் எடுத்துக்கிடுவோம். ஏன்னா அதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அஸ்லம் வந்து பேசுனது கோபம், அவர் பணம் அதுக்கு செட்டில் பண்ணணுங்கிற ஒரு நிலையத்தில் பேசினார். அவரை நீங்கள் கார்னர் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கிட்டு வெளிநாட்டில் இருக்கிறவனுவான் அவனெல்லாம் கருத்து கண்ணாயிரமாக இருக்கிறானுவான், எதுவும் செய்ய போகிறதில்ல, ஓட்டு போட மாட்டான், என்ன வந்து பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க மாட்டான், அங்கே இருந்துக்கிட்டு இங்கே உள்ளதை பற்றி பேசுவான். அவன் எல்லாம் என்ன பண்ணுறான், தலைமைக்கு எழுது, இவனுக்கு எப்படி பொறுப்பு அப்படிலாம் எழுதுறான். இதெல்லாம் என்ன ஆரோக்கியமாக? கண்ணால் கேட்பதும் போய்.
கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்லுவாங்க தமிழில்.
நம்ம அதிரை நிழல் தீர விசாரித்து அதில் உண்மைத்தன்மை அப்படியே நம்ம எழுதியிருக்கிறோம். ஏன்னா நம்ம களத்தில் இருக்கிறோம்.
கண்டிப்பாக.
அதே போல் நம்ம யாருக்கும் நம்ம அசைந்து கொடுக்காம இவர் சொல்கிறார் அவர் சொல்கிறான்னு நம்ம எழுத மாட்டோம்.
ம். கண்டிப்பாக.
நீங்கள் ஆரம்பத்தில் நான் ஒரு நிழலில் ஒரு வீடியோ, ஒரு வைரலான வீடியோ பதிஞ்சேன்.
ம்.
அதை கூட என் பையன் வந்து அதை நீக்கிட்டார்.
ம்.
அப்போ நம்ம தனி நபர் விமர்சனத்துக்குள்ளே போகக்கூடாதுன்ட்டு அதை கூட நான் உங்கள்கிட்ட மேற்கோள் காட்டினேன்.
ம். அதுதானே ஆரோக்கியமானது. வீர வெறும்.
ஏண்டா வீட்டு நாலு சவத்துக்குள்ளே நடக்கிறது, அதே போல் மற்ற பொது விஷயங்கள் நடக்கிறது குடுக்கல் வாங்கல் நம்ம பதிய மாட்டோம்.
ஆ. சரியானது. அது மட்டும் இல்லை, இஸ்லாமியனா அல்லாஹ்வை தொழுவக்கூடியவனா இருக்கிறவன், ஈமான் கொண்டவன் மனுஷனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இருக்கிறாங்க ரெண்டு பேர், இவங்களுக்கு பயப்படணும், அல்லாஹ்க்கு பயப்படணும்.
ம்.
நம்ம மறைச்சிருவோம், மாறிடுவோம், பேசிடுவோம், இது அந்த அழியாது மறுமை வரை. புரியுதா? மனுஷன் நமக்கு சர்டிஃபிகேட் தர வேண்டிய அவசியம் கிடையாது. புரியுதா?
இப்போ கடைசியில் என்ன முடிவு ஆனது?
எது அவங்க தான் கெடுத்து விட்டுட்டு அரசியல் பண்ணிட்டாங்க.
அந்த
அவன் சேம்பரை வக்கீல் அசோசியேஷன் அவங்க கையில் எடுத்துருச்சு, ஆஸ்பத்திரியில் கொண்டு போனாங்க, அங்கே போய் பட்டுக்கோட்டையில் தங்க வச்சுருக்குறாங்க.
அவங்க தரப்புலையும் போய் பட்டுக்கோட்டையில் படுத்திருக்கிறாங்க.
ஆமாம், அதை பற்றிலாம் நம்ம அதில் போகலை. நம்ம வந்து அவருக்கு சப்போர்ட்டாக போனால் தான் தம்பி நம்மெல்லாம் இதெல்லாம் வந்து இது பண்ணணும்.
ம்.
அதுக்கு பிறகு அடுத்த நாள் பாதிக்கப்பட்ட உள்ளூரில் இருக்கிறாங்கல்ல, அவர்கிட்ட கடன் வாங்கின வந்தாங்க. நீங்கள் ஈடுபடுவீங்களா, நீங்கள் கரெக்டாக பேசுனீங்களா, இதை வாங்கி தந்துருங்கன்னாங்க. இந்தாங்க, நான் அவருக்காக வரல, நான் அடிச்சிட்டாங்கன்னு கேட்டு என்ன அந்த சம்பவத்தில் என்னடா ஊர் விட்டு ஊர் வந்து அடிக்கிறாங்களேங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் அதை சமாதானப்படுத்தி விடுவோன்னு தான் வந்தேன். இந்த விஷயத்துக்கெலாம் நான் வரமாட்டேன், இது என்னுடைய வேலை இல்லை அப்படின்னு சொல்லி வந்தவங்க என் வீட்டுக்கு வந்தவங்கள உபசரித்து நீங்கள் போயிருங்க, நான்லாம் இதில் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன். இருந்த போதிலும் இந்த வந்தாங்கல்ல, நம்ம இதில் ஈடுபட்டோம். தவறுதலாக அவங்க பாதிக்கப்பட்டவங்க பாதிப்புடைய கொடூரமாகப்பட்டது, உண்மைக்கு புறம்பாகலாம் நிறையா செஞ்சிட்டாங்க. அது அவங்க நம்ம அல்லாட்ட சந்திச்சுக்கிடுவோம், நம்ம உண்மையாக இருக்கிறோமா, அவங்க பொய் சொன்னாங்களா, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினாங்கிறத தெரிஞ்சு வந்துடும். இருந்த போதிலும் இன்ஷா அல்லாஹ் 15 லட்சம் ரூபா இன்றைக்கோ நாளைக்கோ பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஜமாத்தை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கணும். ஜமாத்தை கூட்டிகிட்டு வர சொல்லி நீங்கள் செஞ்சு அடித்ததுக்கு மன்னிப்பு கேட்கணும்.
ஓ ஓ ஓ.
ஏன்னா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு ஒப்படைக்கிறதுக்கு இருக்கிறோம். அதை தெளிவாக சொல்லிக்கிறோம். நாங்கள் வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை, யாரையும் எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதுமே பாதிக்கப்பட்டவங்க பக்கத்தில் இருந்து தான் நியாயத்தை செலுத்த முடியும். பாதிக்கப்பட்டவங்க வரம்பு மீறினாங்க, என்ன வன்முறையில் ஈடுபட்டாங்க, எந்த விஷயத்துக்கும் வன்முறை தீர்வாகாது. அதுக்கு தான் இப்போ இவங்க வந்து தாமதம், இவ்வளோ பெரிய சம்பவம், இதை வந்து அரசியல் பண்ணது. ஹாஜா மைதீன் இதோடு நிறுத்திக்கிடணும், இது நல்லதல்ல. நீங்கள் வந்து சமூகத்துக்கு செய்ய வேண்டிய பணி நிறையா இருக்குது உங்கள் வார்டுக்கு. நான் சொன்ன 2 ரோடையும் நீங்கள் செஞ்சு கொடுத்தாலே அந்த தெரு வார்டு மக்கள் சைனாங்குளத்தை பாருங்கள், தம்பி மல்லிகையோட நேராக மணியாட்டி தாஜினியன் தலைவர் ரூட்டு அதை சீர் பண்ணி கொடுங்க. தமிம் வீட்டோட இதுக்கு போகுது பாருங்கள், நம்ம புதுக்குடிக்கு அந்த ரோட்டை சீர் பண்ணி கொடுங்க. எம்எம் ஸ்டோர் பக்கத்தில் ஒரு 4-5 வீடு இருக்குது. நான் ஏற்கனவே நேரடியாக போய் சொன்னேன். எங்கள் பெரியாப்பா வீடும் இருக்குது. மழை பெஞ்சால் ஸ்கூல் பிள்ளைங்க போக முடியலை, வர முடியலை, பால்காரன் உள்ளுக்குள்ளே போக முடியலை, தண்ணி தேங்கி நிற்குது, ஒரு ஃபேவர் பிளாக் போடுங்கன்னு சொன்னேன். அதை செய்யுங்க. காளியாதருக்குள்ளே 2 ரோடு இருக்குது, வெத்திலக்காரத்தில் 2 ரோடு, இதை கவனம் செலுத்துங்க. எஜமானியை விசாரம் பண்ணி அரசியல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நாங்கள் வர்றதுக்கு தயாராக இருக்கோம். எங்கள் மடியில் கடமெலாம் இல்லை. நாங்கள் சம்பாதிக்க வந்தவனு இல்லை அரசியலுக்கு, மக்களுக்கு சேவை செய்ய வந்தவனுவா. அல்லாஹ் எங்களுக்கு கூலி தருவாங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். உண்மைக்கு புறமாக என்றைக்கும் எதுக்கும் போனது இல்லை இதுவரையும். நாங்கள் எவ்வளோ வருஷமாக நாங்கள் பொதுப்பணியில் ஈடுபட்டிருக்கிறோம், பல கோடிக்கணக்கான ரூபா கையாண்டிருக்கிறோம். இதுவரையும் ஒரு பல்கு பேச முடியாது நம்மள. ஏன்னா நாங்கள் எங்கள் சக்திக்கு உட்பட்டு அல்லாவுக்கு பயந்து உண்மையின் பக்கம் இருப்போம், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் பெற்று தருவோம். இதுதான் எங்களுடைய நிலை. புரியுதா? இந்த ஊரில் ஒன்று ஒரு உங்கள் இந்த மூலமாக கேட்டுக்கிறேன், நீங்கள் மனசாட்சியோடு பாருங்கள். ஒரு ரோடு ஒன்று போட்டிருக்கிறாங்க சமீபத்தில்.
எங்கண்ணே?
எங்கேருந்து நம்ம EPMS ஸ்கூல்லேருந்து மரைக்காப்பள்ளியில் தொடர்ந்து அந்த ரோடு, அதுலேருந்து எங்கே சவுக்குள்ள வரையும் வருது.
ஆமாம் ஆமாம். ம்.
அந்த ரோடை போய் பாருங்கள். ஒரு பஸ்ஸு பிரேக் அடித்தாங்க, அந்த ஸ்கூல் பஸ்ஸு அவ்வளோ தாறு வழி ஆயிடுச்சுங்க.
இல்லை, ரோடு தரம் இல்லை,
தரம் இல்லை. அந்த கான்ட்ராக்டை இதில் ஒரு அரசியல் நடக்குது, அதையும் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லிக்கிறேன். இங்கே கான்ட்ராக்ட் டெண்டர்லாம் கிடையாது, எல்லாம் ஏகபோக ஒரே உரிமையாளர் தான் இங்கே. அவர் தான் செய்வார், அவரை கேட்குறதுக்கு நாதி கிடையாது. அஸ்லம் என்ன பண்ணுறாரு, அவர் தன் முயற்சியில் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கான்ட்ராக்டை பேசி அவரை கான்ட்ராக்ட் எடுக்க வைக்கிறார். இவர் மன்னார்குடிக்காரர் எடுக்க வச்சா அவருக்கு எவ்வளோ தொல்லைங்கிறீங்க.
வண்டிப்பேட்டையிலேருந்து நடுவிக்காடு போடும்.
வண்டிப்பேட்டை வரை நடுவுக்காடு போட்டவர் அவர். அந்த ரோடு தரத்தை பாருங்க.
இதே அதிர நிழல் பல பேர் எதிர்ப்பு தெரிவித்தோடனே நேரடியாக நம்ம பேசணும், தொடர்பு கொண்டு பேசி
ஆமாம், அந்த ரோடுடைய தரத்தை பாருங்க. அந்த ரோடு போட்டவரை தான் இந்த ரோடு போடுறதுக்காக.
அதிர நிழல் எந்த இடத்துல நிற்கிதோ அவங்கள்ட்ட உரிமையாக உண்மையாக பேசும். அது பொதுமக்களுக்கு அறியும். அதே போல் உங்களுக்கும் தெரிய வருது.
உண்மை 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 ரொம்ப தரமட்ட.
கண்டிப்பாக அந்த சாலை வந்து தரமற்ற சாலை.
நாங்கள் என்ன பண்ணுறோம், நம்மள சொல்லிவிட்டோம் இதுலேயும் அஸ்லத்தை ரிப்பேர் ஆக்கணும்னு. இது யார் அந்த ரோடு போட்டது, அஸ்லம் கான்ட்ராக்ட் எடுத்தவர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க அப்படிங்கிற சூழ்நிலையை உருவாக்கணும்னு ஒரு பின்பு அரசியலை வச்சுக்கிட்டு அந்த ரோடை கொடுத்தாங்க. உண்மையிலே அந்த டெண்டரு இவருக்கு அந்த ரோடே கிடையாது. அது கிட்டத்தட்ட 7 வகையான ரோடு, 7 வார்டுகளில் போட வேண்டிய ரோடு. அந்த ரோடெல்லாம் கொடுக்கவே இல்லை. கொடுக்காம இவர் அஸ்லமை ரிப்பேர் பண்ணணும், இந்த கான்ட்ராக்டர் இனி வந்து இங்கே எடுக்கக்கூடாதுன்ற உள்நோக்கத்தை வச்சுக்கிட்டு என்ன அந்த ரோடை அப்பளம் மாதிரி போட வச்சுருக்காங்க. நாம் அந்த கான்ட்ராக்டர்கிட்ட பேச போகும்போது அதை சொல்கிறார், எனக்கு கொடுக்கப்பட்ட ரோடே கொடுக்கலங்க, என்ன அவங்களே வந்து நின்று அவரே சொல்கிறாரு.
ஓ, அவரே சொல்கிறாரு.
என்ன இப்படிப்பட்ட ஒரு நாத்த ஒரு கேடுகட்ட அறத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை ஒரு ஆளால் நடத்தப்படுது. இதை கேட்க மாட்டேங்கிறானோ யாரும். இந்த ஊரில் உள்ளவங்களுக்கு சொரணை கிடையாது. என்னடா அப்படி போட்டிருக்கிறாங்களா அப்படி கேட்குறவங்க எதுவும் கிடையாது. வரி எனக்கு என்னன்னு போட்டிருக்கிறாங்க. என்ன இந்த அந்த அந்த நகராட்சி வாகனம் எதுக்கு பயன்படுது, எவ்வளோ அன்னைக்கு கூட அவர் அதிமுக நகர செயலாளர் பிச்சு அவர் ஒரு நிகழ்ச்சியில் பேச போகும்போது இவ்வளோ சொன்னார், இத்தனை கிலோமீட்டர் போயிருக்கு, இவ்வளோ டீசல் போச்சுன்னு. எந்த பதிலும் கிடையாது, கேட்குறதுக்கு நாதி கிடையாது. இதுகளை பற்றி பேசி ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையில் மக்கள் வளர்ச்சி பணிகளில் கவனம் செலுத்தணும்.
இது திமுக, நீங்களும் திமுக, ஆள்றதும் திமுக.
இது
இது திமுக கெட்ட பேர் ஏற்படாதா?
திமுக கெட்ட பேர் இல்லை, இவங்க செய்கிறதுனால ஒழுங்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மாநில தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எல்லாருக்கும் எல்லாங்கிற செயலில் அவர் மோடியை எதிர்த்து அழகான ஆட்சி பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறவருக்கு கெட்ட பேர். இந்த இளைய தளபதியாக இருக்கக்கூடிய உதயநிதி எவ்வளோ பாடுபட்டு ஒவ்வொரு ஊராக போய் செயல்பட்டு இந்த திமுக கழகத்துக்கு நல்பேர் எடுத்துறதுக்கு கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க. இவங்க கட்சி வச்சு பொழப்பு நடத்துகிறாங்க. கட்சி மக்களுக்கு பணி செய்யலை, அவங்க மக்களுக்கு பணி செய்கிறாங்க. தலைவரும் துணை முதல்வரும் அவங்களுக்கு கெட்ட எவ்வளோ நாங்கள் வந்து இதை புகாராக தான் தெரிவிக்க முடியும், தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், இல்லையான்னு இல்லை. மன வேதனைக்கு சொல்கிறேன், இந்த விஷயத்தை அஸ்லம் திட்டுனாருங்கிற ஒரு வீடியோவை பரப்புனது இவங்க தான் அதிகம்.
ஓ, இவங்க தான் பரப்புனது.
ஏன் ஒரு ஆள் சகோதரர் துபாயிலேருந்து எனக்கு அனுப்புகிறார் இந்த 3 வீடியோ, எனக்கு தெரியாது.
ஓ
நீங்கள் லைவ் பண்ணதை கட் பண்ணி அந்த பெண்கள் பசங்க போய் அந்த பெண்களை போங்கன்னு கேட்டவங்களை அந்த பெண்கள் கேரோ பண்ண அந்த வீடியோவை போட்டு என்ன இதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த எல்லா வீடியோவும் போட்டு ஒரு சகோதரர் எனக்கு அனுப்புனார். இதுதான் நான் அலிபாபாவும் 40 திருடர்களும் அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு சொன்னேன், இது 4 மணி நேரம் நடந்த நிகழ்வு, கடைசியாக நடந்த 20 நிமிஷத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இப்போ இதெல்லாம் பரப்புகிறாங்க. இது ஒரு தரப்பில் எடுக்கப்பட்டது, உண்மை நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் பின்னாடி தெரிய வரும், அல்லா நான்னா நீங்கள் அப்போ தெரிஞ்சுக்கிடுவீங்க அப்படின்னு சொல்லி அந்த பசங்களுக்கெல்லாம் நம்ம சொன்னோம்.
சரி,
ஏன்னா இது நான் சொல்கிறது முழுக்க முழுக்க அல்லாஹ்வை சாட்சியாக வச்சு சொல்கிறேன், நடந்தது. நீங்களும் அந்த சபையில் இருந்தீங்க. நான் மாற்றமாக இருந்து யாராச்சும் சொல்லுவாங்கன்னா நம்ம வந்து அதுக்கு வந்து சத்தியப்பிரமாணம் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம்.
கண்டிப்பாக உங்களுடைய
இது காய்தல் ஓத்தல் என்று யாரையும் தூக்கணும் யாரையும் தாழ்த்தணும்னு சொல்லலை, நடந்ததை சொல்கிறோம்.
ஏண்டா உங்களை பற்றி எனக்கு தெரியும்.
ஆமாம், நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கி 50 வயசாச்சு, பொது வாழ்வில் இருக்கிறோம்.
நீங்கள்
நம்முடைய முந்திய வாழ்க்கையை நீங்கள் உரசி பார்த்து என் வார்த்தைக்கு இல்லை உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு நீங்கள் பார்க்குறவங்க முடிவு எடுத்துக்கோங்க. அல்லாவே சாட்சி.
கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து இதையும் நம்ம கவனிச்சுட்டு வர்றோம்.
இன்ஷா அல்லாஹ்.
உங்களுடைய இந்த நேர்காணலை அப்படியே நம்ம பதிகிறோம். அதே நிலையில் பார்க்கக்கூடிய வாசகர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் ஏதேனும் கருத்து தெரிவித்தாலும் அதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் மாற்று கருத்து இல்லை.
எல்லா புகழும் இறைவனுக்கு.
அது மட்டும் இல்லை, இதில் நான் உங்களை பாராட்டுறது என்னென்னா, எல்லாம் தான் தோண்டித்தனமாக அவன் அவன் எழுதிட்டான். நீங்கள் வந்து உடையப்பட்டவர்கள்ட்ட விசாரிக்கிறீங்க பாருங்க, இதுதான் உண்மையான ஊடக தர்மம். புரியுதா? இதை நான் வந்து உண்மையிலே பாராட்ட தெரிஞ்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.